வணக்கம். இன்னைக்கு இருக்கிற அரசியல் பரபரப்பு, தேர்தல் வரப்போகிற இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு தலைமுறை அரசியல்வாதி ஒரு தம்பிங்க. அந்த தம்பி என்கிட்ட ஒரு கேள்வி வச்சான். மாமா, முதலமைச்சர்னால் எப்படி மாமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சான். அப்போ நம்ம தான் பல அரசியல் தலைவர்களை பற்றி தெரிஞ்ச விஷயத்தை இந்த தம்பிக்கு சொல்லியே ஆகணும்னு, தம்பி முதலமைச்சர் அப்படின்னா சாதி மதம் ஏழை பணக்காரன் பார்க்காம பழகணும் தம்பி. அதே நேரம் அவனுக்கு வெட்டி செலவு எதுவும் வச்சிடக்கூடாது. ஏ அது எப்படி மாமா முடியுமா அது அப்படின்னு பய நன்ன ஒரு கேள்வியை வச்சான். முடியும் தம்பி. அதுக்கு உதாரணம் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் இருந்தார், அவரை பற்றி சொல்கிறேன் கேளு அப்படின்னு அவருக்கு விஷயத்தை சொன்னேங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம தாத்தா காமராசர். நம்ம தாத்தா காமராசர் சிறையில் இருந்த காலகட்டத்தில், அவர் தான் சுதந்திர போராட்ட தியாகியாச்சே, சிறையில் இருக்கிறது என்ன புதுசா? அப்படி அவர் சிறையில் இருக்கும்போது ஒருத்தரோட நல்ல நட்புங்க. அப்புறம் காலங்கள் ஓடிச்சு, நம்ம தாத்தாவும் முதலமைச்சர் ஆயிட்டார். அப்போ அந்த சிறையில் கூட இருந்த அந்த நண்பருக்கு தன்னோட மகளோட கல்யாணம். நம்ம நல்ல நண்பனாச்சே காமராசர், அவனை நம்ம கண்டிப்பாக கூப்பிடணும் கல்யாணத்துக்கு, அதுவும் முதலமைச்சராக இருக்கார்ல அப்படின்னு போய் பத்திரிக்கை கொடுக்க போகிறாருங்க. அப்போ போய் பத்திரிக்கை கொடுக்க போன இடத்துல உடனே, ஏப்பா என் மகளுக்கு கல்யாணம் வச்சுருக்கிறேன், நீ கண்டிப்பாக வரணும்ப்பா அப்படின்னு பத்திரிக்கையை நீட்டுறாரு. பத்திரிக்கையை வாங்கி பிரட்டி பார்த்த நம்ம தாத்தா காமராசர், ஏ எனக்கு இப்போ நான் முதலமைச்சருப்பா, எக்கச்சக்கமான வேலை கிடக்கு, இந்த சூழ்நிலையில் நான் அங்கே எப்படி வர முடியுமா அப்படின்னு சொல்லவும் அவர், அட என்ன அந்த பையன் ஜெயிலில் இருக்கிறப்ப ரொம்ப நல்லவனாக இருந்தானே, இந்த முதலமைச்சராகி ரொம்ப கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போயிட்டார். அப்போ கல்யாணத்தன்னைக்கு நம் முதலமைச்சரோட கார் வீட்டு வாசலில் வந்து நிற்கிது. இதை பார்த்த உடனே அந்த நண்பரோட உறவுக்காரன் ஒருத்தன் ஓடியே போய், ஏ மாமா மாமா வந்து பாரு, முதலமைச்சர் கார் வந்திருக்கும் வீட்டு வாசலுக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவர் ஓடி வராரு. அட என்ன இவன் என்கிட்ட வரமாட்டேன்னு சொன்னானே, வேலை வெட்டி நிறைய கிடக்குன்னு சொன்னானே, எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காருக்கிட்ட வந்துட்டார். அப்போ நம்ம தாத்தா காமராசர், ஆமாப்பா நான் வாரேன்னு சொன்னால் நீ என்ன செய்வ, நிறைய கடன் வாங்கி கல்யாண மண்டபம் பிடிப்ப, அப்புறம் ப நிறைய தோரணம் கட்டுவ, பந்தல்னு வெட்டி செலவு நிறைய செய்வ, உன்னை கடன்காரனாக்க தான் நான் முதலமைச்சர் ஆனேனாக்கும் அப்படின்னு சொல்லி, சரி உன் ஆசைப்படி வந்துட்டேன், வா சோறு போடு அப்படின்னு உள்ளே கூட்டு போய் சாப்பாடு வைக்க சொல்லிட்டாருங்க. உடனடியாக நம்மாள் விடுவாரா? ஏப்பா வந்திருக்க என் பிள்ளைகளை முத நீ வந்து ஆசீர்வாதம் பண்ணணுமியா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தாத்தா என்ன சொன்னார் தெரியுமா? அடா லூசு பயலே, நான் கல்யாணம் கச்சேரி எதுவுமே பண்ணலையப்பா, நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் உன் வீட்டு பொம்பளைங்க ஏற்றுக்கிடுவாங்களா அப்படின்னு நம்ம தாத்தா சொல்லியிருக்கிறாருங்க. அதாவது ஒரு முதலமைச்சர்னா ரொம்ப சமயோஜிதமாக யோசிக்கணுங்க. அந்த நம்ம தாத்தா காமராசர்கிட்டருந்து கற்றுக்கிடணும். இதுதானங்க ஒரு முதலமைச்சருக்கான தகுதி. இந்த காலத்தில் ஒரு ஒன்றிய செயலாளரை போய் நம்ம ஒரு விசேஷத்துக்கு கூப்பிட்டா கூட அவன் என்ன செய்கிறான்? பெரிய செலவு வைக்கிறான். டிஜிட்டல் போர்டு வைக்கணுங்கிறான், அலங்கார வளைவு வைக்கணுங்கிறான், தெரு தெருவாக கொடி கட்டணுங்கிறான், வெடி போடணுங்கிறான். இப்படி லட்சக்கணக்கில் செலவை இழுத்து வச்சுட்டு போனதான் மிச்சமாயிருது. ஆகையால் தம்பி புரிஞ்சுக்கிட்டியா, இதுதான் தம்பி முதலமைச்சருக்கான தகுதி. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டை ஒம்பது வருஷம் ஆண்டிருக்காருன்னா நீ நம்புவியாப்பா? இது மாதிரி ஏராளமான வரலாற்று விஷயங்கள் உன் மாமா என்கிட்ட நிறைய இருக்குது. நீ அப்பைக்கப்ப கேளு. ஏன்னா நீ புதிய தலைமுறை கட்சிக்கு வந்திருக்கிற, மக்களுக்கு சேவை செய்ய. நீங்கள் இந்த தாத்தா காமராசர் மாதிரியே வரணும்யா. இன்னும் நிறைய நேர்மைக்கு உதாரணமாக ஏராளமான கதை இருக்குது, அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிடணும் தம்பி அப்படின்னு அவன்கிட்ட சொல்லவும், சரி மாமா சரி மாமான்னா. அப்புறம் அவன் ஒன்று சொன்னான், மாமா நீ சொல்லவும் தான் எனக்கு நினைவு வருது, நம்ம பக்கத்து தெருவில் ஒரு சித்தப்பா இருக்கார்ல, அந்த சித்தப்பாவோட மகளுக்கு கல்யாணம் வந்துச்சு. அப்போ அந்த சித்தப்பா என்ன செஞ்சிட்டாரு, எல்லா செலவையும் கூட்டி கழித்து பார்த்துட்டு பெரியவங்க முன்னாடி தாலி கட்ட சொல்லிட்டாரு. அப்படி தாலி கட்டவும் கூட்டி கழித்து பார்த்ததில் ஒரு எட்டு லட்ச ரூபா வந்துச்சு. அந்த எட்டு லட்ச ரூபாயை எதுக்கு வெட்டி செலவுன்னு மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேருக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி எட்டு லட்சத்தை டெபாசிட்டு பண்ணிட்டாரு. புது வாழ்க்கையின் ஆரம்பமே பெரிய சேமிப்போட தொடங்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி அவங்களோட கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடந்தது மாமா அப்படின்னு அவன் சொன்ன உடனே, ஏப்பா இது நல்ல ஒரு விஷயமா இருக்கே, இந்த விஷயம் நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் போய் சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்குமே. ஏன்னா நம்ம தாத்தா காமராசரே அந்த வெட்டி செலவை குறைக்கணும்னு சொல்லி தானே இப்படி ஒரு விஷயத்த உனக்கு சொன்னேன். இப்போ நீ எனக்கு ஒரு புது தகவலை சொல்லியிருக்க, இதை நம்ம மக்கள்கிட்டலாம் சொல்லுவோம். எதுக்காகப்பா வெட்டி செலவு பணத்தை கரியாக்கிக்கிட்டு அந்த பிள்ளைய பேரில் போட்டு வச்சுட்டா அதுக்கு வாழ்க்கைக்கு உதவும்ல. வணக்கம்.